பட்டா பயப்படாத பயப்படாத செல்லம், இரு இரு, வரேன் வரேன் வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனிதம் காப்போம் முதியோர் தேடல். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு கிணறு இருக்குது.
எப்படி நீ விழுந்தா? நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் கிணறுக்கு போகாத போகாதன்னு.
அதில் வந்து காலையில் நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைக்குட்டி வந்து விழுந்துடுச்சு.
மேல மூடிதான் வச்சிருந்தேன், எப்படி விழுந்ததுன்னே தெரியலையே.
ரொம்பவே பதட்டமாகி பயந்துட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த பாப்பாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து எனக்கு அந்த பூனைக்குட்டியை எனக்கு காப்பாற்றி கொடுத்தாங்க.
பட்டு பயப்படாம இரு, பயப்படாம இரு பட்டு. மம்மி கயிறு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா, இரு.
நல்லா சேஃப்டியாக தான் நம்ம வலையெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அது கொஞ்சம் நல்ல வேளை நான் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து சாப்பாடு போட்டுட்டு கிளம்புவேன். அந்த டைமில் கூப்பிடும்போது அது சவுண்டு அம்மா அம்மான்னு கத்துற சவுண்டு கேட்டால் கிணத்துக்குள்ளே இருந்துச்சு. ரொம்பவே பதட்டமாகி பயந்துட்டேன் நான் காலையில். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதை நம்ம காப்பாற்றிட்டோம். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள வளர்க்கும்போது வந்து நம்ம நிறைய பூனைக்குட்டி நாய்க்குட்டி வளர்க்கும் போதெல்லாம் சேஃப்டியாக இருக்கணும்.
இருட்டா இருக்கு பட்டு. அப்படியே ஒரு பத்திரம் பைப்பை பிடிச்சிக்கோ, பைப்பை பிடிச்சிக்கோ, மம்மி வர இரு.
இவங்களுக்காக தான் வந்து கிணறு ரொம்ப கீழே இருந்துச்சு. ஹைட்டாக கூட நான் கட்டி ஹைட்டு ஏற்றினேன், இவங்களுக்காக தான் கட்டினேன்.
பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு, பயந்துட்டேன். அந்த பக்கெட்டை பிடிச்சிக்கங்க வந்துருமா,
ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது தவறி விழுந்துடுச்சு. மரத்து மேலெல்லாம் ஏறுறாங்க, ரொம்ப சேட்டை.
அது போடுங்க பக்கெட்டு பட்டோ பக்கெட்டை பிடிச்சிக்கோ கெட்டியா.
அதனால் இவங்க மரத்து மேலெல்லாம் ஏறதுனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு.
நான் ஃபுல்லா மூடிதான் வச்சிருந்தேன் இத்தனைக்கும்.
நம்ம பூனைக்குட்டி வளர்க்குறவங்கலாம் வந்து ரொம்ப சேஃப்டியாகவே இருக்கணும்.
இதோ போடுறாரு.
ஏன்னா இன்றைக்கி குழந்தைய வந்து நம்ம காப்பாற்றிட்டோம்.
அப்படியா?
ஆனால் இதுவே நம்ம வெளியே போயிருக்கும்போது விழுந்திருந்தால் என்ன பண்ணுறது?
இந்தா பயப்படாத பட்டா, பகட் பயப்படாத, பக்கெட்டை பிடிச்சிக்கோ பட்டா.
ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. சரி, இந்த மாதிரி வந்து நம்ம கிணறுலாம் இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக வந்து பூனைக்குட்டியெல்லாம் வளர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
செல்லம் அந்த பக்கெட்டை பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிக்கோ, ஓடியா ஓடியா, அதுல வந்துரு, அதுல வந்துரு பட்டு, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ செல்லம்.
Thank you.
ஐயோ கடவுள்,
தெரியலையே, அதுகிட்ட தான் இருக்குது.
அது போடுங்க பக்கெட்டு பிடிக்குதா பாருங்க. பட்டோ பக்கெட்டை பிடிச்சிக்கோ கெட்டியா. நான் ஃபுல்லா மூடிதான் வச்சிருந்தேன் இத்தனைக்கும். இதோ போடுறாரு.
இந்த கருவாடு இது பாரு, சாமி வரும்.
அப்படியா? இந்தா பயப்படாத பட்டா, பக்கெட் பயப்படாத, பக்கெட்டை பிடிச்சிக்கோ பட்டா. செல்லம் அந்த பக்கெட்டை பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிக்கோ, ஓடியா ஓடியா பட்டு பிடிச்சிக்கோ, பக்கெட் உள்ள பிடிச்சிக்கோ, உள்ள போ செல்லம்.
உள்ள போ, பைக் உள்ள போ.
அப்படியே பிடிச்சிக்கோங்க, அது பிடிச்சிக்கோ கெட்டியா. ஆ அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ.
லைட் அடிங்களா?
வந்துருச்சு வந்துருச்சு. சரி சரி சரி, நான் எத்தனை வாட்டி சொல்றேன் இதுல ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருப்பேன்.
அது பயந்து.
ஐயோ கடவுளே, வந்து வந்துரு வந்துரு வந்துரு, இதுல வந்துரு. எப்பா சின்ன பூனை தான், குட்டி பூனை தான் எல்லாமே.
சின்ன பூனையா பெரிய பூனையா? ஐயோ அப்பா, ஏய் எவங்க யாரா சாப்பிட்டு?
ஏன் இப்படி பண்ற? எங்க அது?
இந்த இந்த கருவாடை சாப்பிட்டு போ சந்தோஷமா.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஐயோ பவானி, thanks Bhavani. கொஞ்ச நேரத்துல.